அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பேச போகிற விஷயம் பெரியாருடைய திருமணம். இந்த திருமணம் நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனாலும் இன்னமும் அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முதல்ல அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, அதிக வயசு வித்தியாசம். அதுக்கு பெரியார் ஃபாலோ பண்ணுறவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த டைமில் அந்த பெண்ணை வந்து தத்து எடுக்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து அவருக்கு 70 வயசு, அந்த பெண்ணுக்கு 30 வயசு. தத்து எடுக்க முடியாது. அவங்களுக்கு சொத்து, பெண்களுக்கு சொத்து உரிமை கிடையாது. சரியா? இன்னைக்கு வந்து லொட்டு லொசுக்குன்ற ஒரு சேனலில் டாக்டர் ஷாலினி அவர்கள் பேசுகிறத பார்த்தப்போ, அப்படி அவங்க சொல்கிறாங்க, தத்து எடுத்திருந்தா கூட அவங்க இன்னொருத்தருக்கு வந்து கல்யாணம் கொடுத்துருவாங்க. அப்போ வந்து அவங்களோட வாரிசாக ஏற்றுக்க முடியாது அப்படின்றாங்க. என்னன்னே புரியல. நம்ம தத்து எடுத்துக்க முடியாதுன்றாங்க, அப்புறம் தத்து எடுத்தா இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, வாரிசு இல்லை அப்படின்றாங்க. அவங்க வந்து திருப்பி அந்த வீடியோ பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதாவது ஜென்ரலாக பேசுவோம், ஒரு சைக்காலஜி படித்தவங்களாம் தேவையில்லை இதுக்கு. சரியா? ஒரு நண்பரோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணலாம், அல்லது கொஞ்சம் வயசு வித்தியாசம் பல வயசுகளில் இருக்கிற நண்பர் கூட்டமாக இருந்துச்சுன்னா ஒரு நண்பரோட அக்காவை கூட கல்யாணம் பண்ணலாம். இல்லை, நான் ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ஏன்னா சேம் ஏஜ் குரூப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஃப்ரெண்டோட பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல ஃப்ரெண்டு என்ன செஞ்சுருக்கணும், அந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கலாம், நமக்கு வாரிசாக கூட நினைக்கலாம். ஏன் அந்த பொண்ணை இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம், அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் இல்லையா? நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து மதிக்கிறீங்க, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பணத்தை வேணால் கையில் கொடுக்கலாம். கையில் கொடுத்து அவங்க வாழ்க்கையை மேம்படுத்தலாம். அதை விட்டுட்டு என்னோட சொத்துக்கு வாரிசு அல்லது என்னோட கொள்கைக்கு வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து தப்பு. எப்படி பார்த்தாலும் தப்பு. இந்த சம்பவம் வந்து எந்த நாட்டில் நடந்திருந்தாலும் தப்புன்னு தான் சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க மேலை நாடுகளில் வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் நடக்குதுன்னு. நீங்களே பாருங்க, பிரியங்கா சோப்ராவுக்கும் அந்த ஜோன்ஸ்ன்றவருக்கும் கல்யாணம் நடந்தப்போ அமெரிக்காவில் என்ன பேசுனாங்க தெரியுமா? வயசு வித்தியாசத்தை பற்றி பேசுனாங்க. எல்லா ஊரும் ஒரே மாதிரி தான் இருக்குது, எல்லா ஊரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து மேலை நாடு கீழே நாடு அப்படிலாம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. சரியா? ஒரு நல்ல மணியம்மையோட அப்பா வந்து கனகசபை வேலூர் சேர்ந்தவர். அவரு இந்த திராவிடர் கழகத்தில் இருந்திருக்கிறார், உறுப்பினராக இருந்திருக்கிறார். ரெண்டு பேரும் கடிதம் எழுதுகிற அளவுக்கு நண்பர்களாக இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நண்பர் வந்து அவரோட பொண்ணை நண்பரோட பொண்ணை கல்யாணம் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு. அந்த டைமில் எத்தனை பேருக்கு இது வந்து ஒரு மன கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த கழகத்தை சேர்ந்தவர்களுக்கே இந்த விமர்சனம், இந்த கல்யாணத்தை பற்றி மற்றவங்க பேசுகிறப்போ பதில் சொல்ல முடியாது. எப்படி யோசித்திருப்பாங்க பாருங்க. என்ன முன்னாடியெல்லாம் ஜமீன்தார்கள் கொஞ்சம் வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னவர், இவர்கிட்டயே நிறைய பொருளும் செல்வமும் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அதே விஷயத்தை தான் பண்ணுறாரு. தானும் வந்து ஒரு ஜமீன்தார் மனநிலையில தான் அதை செய்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க. அவருக்கு வந்து வாரிசு இல்லை, வந்து சொத்துக்களை கொடுக்கணும்னு நினைச்சாரு, அப்புறம் தத்து எடுக்க முடியல. இதுக்கு பேரெல்லாம் வந்து சமாளிப்பு. நீங்கள் அவரை வந்து அப்படி பாதுகாக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா பெரியார் வந்து ஒரு தேன் கூடு மாதிரி. அவர் வந்து நிறைய தேன் சேர்த்து வச்சிருக்கிறாரு. அதில் ஆளுக்கு கொஞ்சம் வந்து பங்கு கிடைக்கும். மன்னிக்கணும், இந்த மாதிரி பேசுனதுக்காக மன்னிக்கணும். ஏன்னா என்னோடய வீடியோவில் கட் பண்ண முடியாது, பேசுகிறப்ப இடையில வந்துருச்சு. உண்மையில அது தேன் கூடுன்னு சொன்னது உண்மைதான். நீங்கள் ஏன் அவரை வந்து பாதுகாக்கிறீங்க? ஏன்னா அந்த நம்ம வந்து ஆமாம் அவர் செஞ்சது தப்புன்னு சொன்னால் அவர் எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்? அவர் எப்படி ஒரு பெரியார்னு சொல்ல முடியும்? அவர் எப்படி தந்தை அப்படின்னு சொல்ல முடியும்? அப்படின்ற கேள்வி வர போகிறதுனால அவரை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியிருக்கு. உண்மையை சொல்லுங்கள், நம்ம இந்த காலத்தில் ஒரு 10 வயசு வித்தியாசத்திலே கல்யாணம் கொடுக்க மாட்டேன்றோம். அப்போ மணியம்மையோட அம்மா வந்து இந்த கல்யாணத்தை விரும்பினாங்களா? ஒரு அப்பா உயிரோடு இல்லை, ஒரு அப்பா உயிரோடு இல்லைன்ற காரணத்தினால அந்த பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. அப்பா உயிரோடு இருந்திருந்தாருன்னா ஒருத்தர் இப்படி கல்யாணம் பண்ண முடியுமா சொல்லுங்க? நியாயமாக பேசுவோம். நண்பரோட பொண்ணை கல்யாணம் பண்ண முடியுமா? அதுக்கு வந்து இந்த பெரியார் கழகத்தை சேர்ந்தவங்க அப்படி அந்த பெரியாரை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சி, ஏன்னா அவர் வந்து அவங்களுக்கு அவர் தேவை. எந்த காலத்துலையும் வந்து இன்னும் 100 வருஷம் ஆனாலும் சரி, பெரியாரை பற்றி பேசினா மணியம்மையோட திருமணம் வந்து பிரச்சனையாக தான் ஆகும். எது எது பெண் உரிமை, பெண்களை மதிக்கணும் அப்படின்னா மணியம்மையோட அம்மாவை பெரியார் எப்படி மதிச்சாரு? ஒரு அந்த அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்களா? இல்லை கல்யாணத்துக்கு வந்தாங்களா? தன்னோட விருப்பத்துக்கு நான் நினைச்சாதான் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் செஞ்சிருக்கிறார். பெரியாரோட வந்து நானும் ஆரம்பத்துல எல்லாம் நினச்சேன் ரொம்ப நல்லவர், பெண்களுக்காக நிறைய பேசினார். ஆனால் இந்த கல்யாண விஷயத்தை பற்றியெல்லாம் அப்போ தெரியாது இல்லையா, சின்ன பிள்ளைங்கள. எல்லாரும் நல்லவர்னு சொன்னால் நம்மளும் நல்லவர்னு நினைப்போம். அப்போ வந்து இந்த கல்யாணம் இவ்வளோ வயசு வித்தியாசத்தில் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, அதாவது எப்படி வேணால் நம்ம சமாளிக்கலாம், அதுக்கு பேர் சமாளிப்பு. நம்மளால் முடியாதப்போ சமாளிக்கிறது. ஆனால் ஒரு நண்பரோட பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? அவரே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். கை நிறைய காசு, எவ்வளோ காசு தங்கம் எவ்வளோ வேணால் கொடுங்க, அந்த பொண்ணு நல்லா இருந்திருக்கும்ல. இல்லை ஒரு ஆண் உதவியாளர் கூட வச்சுக்கிட்டு இருக்கலாம்ல வேலைக்கு.
அதை விட்டுட்டு அப்புறம் அந்த மறுபடியும் சரி விதவை திருமணத்தை அவர் ஏற்றுக்கிட்டாரு. மறுபடியும் அந்த பொண்ணால் கல்யாணம் பண்ண முடியுமா? 30 வயசு கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் கல்யாணம் பண்ணாங்களா? கிடையாது. ஏன்னா அது வந்து நாங்களும் அதுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. டாக்டர் ஷாலினி அவங்க பேசுகிறாங்க லொட்டு லொசுக்கு சேனலில், அதெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது போ அப்படின்னு நான் சொல்லுவேன். அது எப்படி? அது வந்து இயற்கையிலே அது பொருந்தாத திருமணம், அது பாவன்றதுனால தான் எல்லாரும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, விமர்சனம் பண்ணட்டும்னு விட்டுற வேண்டியதானே. அவங்களுக்கு அது தெரில இது தெரில அவ அப்படி அப்படின்னு பேசுறது வந்து மேலும் மேலும் பேசுறதுக்கு தான் தூண்டுமே தவிர வேற எதுவும் செய்யாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பெரியார் வந்து 1800 இந்த வருஷம் 1879 பிறந்து 1973 இறந்துருக்கிறார். இந்த ரெண்டே ரெண்டு செய்தியை தவிர மற்ற எல்லா செய்தியிலையுமே ஒவ்வொரு வெப்சைட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிப்பீங்க. ஒரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அவர் 4ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தார். அதுக்கப்புறம் அவரால் படிப்பில் அவர் விருப்பம் இல்லை. அதனால் அவர் அவங்க அப்பாவோட வேலைக்கு போயிட்டார். அதாவது இந்த வெங்காய மண்டிக்கு போயிட்டார். இன்னொரு வெப்சைட்டில் போட்டிருக்கு 4ஆம் கிளாஸ் அவர் பாஸ் ஆனார். அது வந்து சென்னை கெஜெட்டில் வெளியிட்டிருக்காங்களாமா. 4ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணுறதுக்கெல்லாமா ரிசல்ட்டு போடுறாங்க. அப்புறம் அதே வெப்சைட்டில் 10வது வரைக்கும் அவர் படிச்சிருக்கிறாருன்னு போட்டிருக்கு. இன்னும் சில 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவர் காலேஜ் போய் டிகிரி முடிச்சாருன்னு இருக்கும். எல்லா வெப்சைட்லேயும் ஒவ்வொரு இது இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. மணியம்மை பிறந்தது இப்போ வேலூர். வேலூரில் மீட்டிங் நடக்கிறப்போ அவர் அந்த மணியம்மை வீட்டில் போய் தங்கியிருக்கிறார். அவங்க அம்மா அப்பா வந்து உறுப்பினர் இல்லையா கனகசபை, அவங்க வீட்டில் போய் தங்கியிருக்கிறாரு. ஆனால் இன்னொரு வெப்சைட்டில் என்ன போட்டிருக்கு தெரியுமா? ஒரு திருமணத்தில் அந்த பொண்ணை வந்து முத முத அறிமுகம் செஞ்சு வச்சாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அவர் வந்து லெட்டர் எழுதினார். இன்னொரு வெப்சைட்டில் கனகசபை மணியம்மையோட அப்பா கனகசபை கடிதம் எழுதினார். யாருக்கு? பெரியாருக்கு. அப்போ என்னை கவனிச்சிக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதினாராம்மா பெரியார் எழுதினார். இவர் உடனே போயிட்டு இந்த மணியம்மையை கொண்டு போயிட்டு அங்கே அவரோட இடத்துல அவரை பார்த்துக்கிறதுக்கு அனுமதிச்சாராம். அப்புறம் கொஞ்ச நாள் அவர் இறந்து போயிட்டார். சரியா? இது ஒரு வெப்சைட்டில். இன்னொரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா மணியம்மை புலவர் பட்டம் பெற்றார். இன்னொரு வெப்சைட்டில் புலவர் பட்டம் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ எக்ஸாம் எழுத முடியாமல் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
என்ன நடந்துச்சுன்னே உண்மையான தகவல் எந்த வெப்சைட்ல இருக்குன்னே தெரியல. பெரியார் பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் இடைப்பட்ட சம்பவம் எதுவுமே கிளியராக இல்லை. நீங்கள் யாராவது பெரியாரை பற்றி ஆராய்ச்சி பண்ணி 4-5 வெப்சைட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அப்படியே தூக்கி எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு பேசாமல் தூங்கிடுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு வெப்சைட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எப்படி பார்த்தாலும் சரி, கடைசியாக நான் முடிச்சுக்கிறேன். எப்படி பார்த்தாலும் சரி, நான் சொத்து கொடுக்குறேன், எனக்கு வாரிசு வேணும். ஏன் அந்த கழகத்தில் வேறு யாருமே இல்லையா வாரிசாக உருவாக்குறதுக்கு? அந்த பொண்ணு தான் கிடைச்சதா? நான் வந்து உடனே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு கூடவே வச்சுட்டு வேலை வாங்கிட்டு கடைசியில் என்ன கிடைச்சிது? ஒன்றும் கிடைக்கல. ஆனால் வந்து பெரியார் விமர்சனம் பண்ணக்கூடாது, பெரியாரை விமர்சனம் பண்ணக்கூடாது நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? அவர் தான் இப்போ தமிழகத்தின் என்ன தந்தைன்றீங்க, பெரியார் தந்தைன்றீங்க, அவருன்றீங்க, இவருன்றீங்க. ஒரு பக்கம் நீங்கள் புகழ்ந்து பேசுகிறப்போ அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக ஒருத்தர் வந்து புகழ்ந்து பேசுறத அனுமதிக்கப்படும் போது அவரை பற்றின விமர்சனத்தையும் நீங்கள் அனுமதிக்கணும். நீங்கள் எப்படி பெரியாரை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லலாம்? நீங்கள் எப்படி சொல்லலாம்? நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் எப்படி ஒரு தந்தைன்றீங்க, தலைவர்ன்றீங்க, ஒரு விடிவெள்ளி புரட்சி அப்படி இப்படி பெண்ணுரிமை காத்தவர் அப்படின்னு நிறைய நீங்கள் வந்து பாராட்டி பேசுகிறப்போ இன்னொருத்தருக்கு வந்து ஏன் அந்த உரிமையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க பேசுறதுக்கு? இதுக்கு பேர் தான் வந்து ஆதிக்கம்னு சொல்றது. நான் புகழ்ந்து பேசுவேன், நீ வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றது. இங்கே பாருங்க, அதாவது உங்களுக்கு புகழ்ந்து பேசுறதுக்கான உரிமை இருக்கிற அது மாதிரி விமர்சனம் பண்றதுக்கும் மற்றவங்களுக்கு உரிமை இருக்கு. 1947ல வாங்கின சுதந்திரத்தை நீங்க மட்டும் வச்சுக்க முடியாது, எல்லாருக்கும் சேர்த்து தான் சுதந்திரம் வாங்கினது. புரியுதா? நீ போடா, உனக்கு எதுக்குடா நான் சொல்லணும், அந்த மாதிரிலாம் பேசாதீங்க டாக்டர், பேசாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்த தலைமுறை வந்து அதே லாங்குவேஜை தான் பயன்படுத்துவாங்க. நம்ம என்ன பேசுகிறோமோ அதே போல தான் பேசுவாங்க. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில பார்த்த ஆளுங்கள் மாதிரி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரியா? பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணால் அமைதியை விட்டுருங்க, அது அவங்களோட விருப்பம். நீங்கள் புகழ்ந்து பேசுங்க, அவங்க இகழ்ந்து பேசட்டும், ரெண்டுமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து கோவப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க, எங்கே பார்த்தாலும் பெரியார் சிலையை வைக்கிறீங்க, பெரியார் பொன்மொழிகள் எழுதுறீங்க, அப்போ நீங்கள் மட்டும் அதை ஏன் செய்கிறீங்க? நீங்கள் வந்து அவரை வந்து மனசில் பதிய வைக்கிறதுக்கான வேலைகள் செய்கிறப்போ அதுக்கு எதிராகவும் சிலர் பேசத்தான் செய்வாங்க. நீங்கள் அதை பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
சரி, அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கும் ஒரே ஒரு வாக்கு தான் இருக்குது. படிக்காதவங்க, எழுத படிக்க தெரியாதவங்களுக்கும் ஒரே வாக்கு தான் இருக்குது. நீங்கள் டாக்டருங்கிறதுனால இல்லை நீங்கள் இந்த மீடியாவில் பேசுகிற மற்றவங்கள சொல்கிறேன், நீங்கள் பெரிய மீடியாவில் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு வந்து 10 வாக்கு கொடுக்க போகிறதில்ல, 10 ஓட்டு கொடுக்க போகிறதில்ல. எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தானே, எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தானே. அவங்கவுங்க கருத்தை சொல்கிறதுக்கு உரிமை இருக்கிறது தான் சுதந்திரம், பேச்சு உரிமை. ஓகே, நான் நிறைய சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், அதனால் நான் இப்போ நிறையா பேசுவேன். சர்டிஃபிகேட் இல்லாத ஒன்றா வந்து நான் பேச விட மாட்டேன் அப்படின்னா, சர்டிஃபிகேட் இல்லாத பல மனிதர்கள் தான் வெயிலில் வேலை செஞ்சு உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அதனால் எல்லாருக்கும் பேச்சுரிமை இருக்குங்கிறத நீங்கள் மதிக்கணும். அப்போ தான் நீங்கள் நல்ல ஒரு டாக்டர். சரியா? பாய்.